ஹலோ மக்களே, welcome to Karthi news. நேற்று நடந்த பிபிகேஎஸ் ஜிடி மேட்சை பற்றி இங்கே பார்ப்போம். ஐபிஎல்ல அஞ்சாவது மேட்சாக நடந்த இந்த மேட்ச்சு நேற்று நடந்துச்சு. நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் நடந்த இந்த மேட்ச்சில் யார் ஜெயிச்சாங்க, என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துச்சு எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். முதல்ல மேட்சோட ஒரு சினாப்சிஸை பார்ப்போம். ஜிடி வந்து கேப்டன் சுப்மன் கில் டாஸ் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பவுலிங் எடுத்தாரு. பிபிகேஎஸ் முதல்ல பேட் பண்ணி 20 ஓவரில் 243 ரன் அடிச்சாங்க. 5 விக்கெட் மட்டுமே விட்டுருந்தாங்க. இந்த கிரவுண்டில் ஒரு T20 highest ஸ்கோர்னா இதுதான். அடுத்து ஜிடி வந்து இதை சேஸ் பண்ணப்ப 232 ரன் அடிச்சு 5 விக்கெட்டை விட்டுருந்தாங்க. ஆனால் அவங்களால வந்து அந்த டார்கெட்டை சேஸ் பண்ண முடியல. 11 ரன் வித்தியாசத்தில் தோத்துட்டாங்க. பிபிகேஎஸ் வந்து இந்த மேட்சை ரொம்ப நல்லா ஜெயிச்சாங்கன்னே சொல்லலாம். சரி, இப்போ பிபிகேஎஸ் பேட்டிங்கை பற்றி பார்ப்போம். இந்த மேட்சோட ஹீரோ யாருன்னா அது பஞ்சாப் கேப்டன் SHREYAS IYER தான். 42 பால்ல 97 ரன் அடிச்சு நாட் அவுட்டா நின்னாரு. 9 சிக்ஸ் 5 ஃபோரோட ஒரு அதிரடியான ஆட்டத்தை ஆடினாரு. அவரு ஒரு செஞ்சுரி மிஸ் ஆயிடுச்சு. ஆனா கடைசி ஓவர்ல ஒரு பால் கூட அடிக்கல. ஏன்னா டீமோட வெற்றியை மட்டும் பார்த்து சசாங்க் சிங்கை மட்டும் ஸ்ட்ரைக் கொடுத்தாரு, நீ அடிச்சுக்க அப்படின்னு. இது வந்து ஒரு சுயநலம் இல்லாத முடிவு, ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். மேலும் ஓப்பனர் பிரியான்ஷ் ஆர்யா 23 பால்ல 47 ரன் அடிச்சு சூப்பர் ஸ்டார்ட் கொடுத்தாரு. கடைசியா சஷாங்க் சிங் 14 பால்ல 44 ரன் 6 4 2 சிக்ஸ் அடிச்சு டோட்டலை பூஸ்ட் பண்ணாரு. குஜராத் பவுலர்ஸ்னால சாய் கிஷோர் வந்து 3 விக்கெட் எடுத்தாரு. மற்றபடி யாருமே வந்து நல்லா பவுலிங் போடலை, ரொம்ப ரன்னு கொடுத்தாங்க. அடுத்து ஜிடி சேசிங் பற்றி பார்ப்போம். 244 ரன்னை வந்து சேஸ் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் ஜிடி வந்து ஒரு நல்ல ஃபைட்டு கொடுத்தாங்க. சாய் சுதர்ஷன் 41 பால்ல 74 ரன்னும் 5 பவுண்டரி 6 சிக்ஸ் அடிச்சு அசத்தினாரு. ஜோஸ் பட்லர் 33 பால்ல 54 ரன், ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்ட் 46 ரன், இவங்க எல்லாமே சூப்பராக ஆடினாங்க. 15 ஓவர் வரைக்கும் குஜராத் தான் முன்னாடி இருந்தாங்க. 15 ஓவர் முடிவில் 174க்கு 2 அப்படின்னு ரொம்ப லீடிங்ல இருந்தாங்க. ஆனால் பிபிகேஎஸ் பவுலர் வைஷாக் விஜயகுமார் வந்தப்ப இருந்து 2 ஓவரில் ஒரு சூப்பரான பவுலிங் போட்டார். 2 ஓவரில் வெறும் 10 ரன் மட்டும் கொடுத்து மேட்சை திருப்பிட்டாரு. அதுக்கடுத்து அர்ஷ்தீப் சிங் 2 விக்கெட் எடுத்து சுதர்சன் அவுட் பண்ணாரு. கடைசி ஓவரில் 27 ரன் தேவைப்பட்டப்ப ஆனால் குஜராத் வந்து கம்மியாக தான் அடித்தாங்க. இது வந்து ஒரு வைசாக் விஜயகுமாரோட ஓவர் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்தது இந்த மேட்ச்ல. இந்த மேட்ச் வந்து ஒரு நல்ல ரன் ஃபெஸ்டாக இருந்தது. ஸ்ரேயாஸ் ஐயரோட அதிரடி ஆட்டம், பிபிகேஎஸ் டீமோட ஒரு நல்ல பிளானிங், ஜிடி டீமோட ஒரு சேசிங் ஃபைட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. பிளேயர் ஆஃப் the மேட்சா ஸ்ரேயாஸ் ஐயரை கொடுத்தாங்க. அதுக்கடுத்து ஐபிஎல் 2025ல பிபிகேஎஸ் ஒரு ரொம்ப நல்ல ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க. எப்பவுமே வந்து பேப்பர்ல தான் நல்ல டீமாக இருக்கும், ஆனால் விளையாடும் போது வந்து மட்டமாக விளையாடுறப்ப பிபிகேஎஸ் இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே மொதல் மேட்ச்லேயே ரொம்ப நல்லா விளையாடிருக்காங்க. சரி, ஜிடி வந்து இன்னும் எப்படி ஆடி இருக்கலாம், உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த மேட்ச் அப்டேட்ஸை வந்து பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். பை பை, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.